ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோட்டுகின்றேனே. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானே, இந்த அம்மன் காலனில சீரும் சிறப்போடு இன்னும் சௌரியமா என்ன வச்சிருக்கிற, இதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி என் பையனுடைய எதிர்காலத்தையும் உன்னோட திருவடியில வைக்கிறேன். நீதான்ப்பா அவனுக்கு சகல சௌபாகியங்களும் கொடுக்கணும். தம்பி, உள்ள வரலாமா?
வரம்பா, ஒரு நிமிஷம். ஐயோ, ஆஸ்ட்ரே ஆ ஆஸ்ட்ரே ஆ இந்த பெருசுங்களுக்கு நேரங்காலமே தெரியல. ம், என்னப்பா விஷயம்?
இல்ல, இந்த பழக்கம் எதுக்கு? சிகரெட் மேலே எழுதியிருப்பானே, இது ஆரோக்கியத்துக்கு கெடுதல்னு. இது வேணுமா?
இங்க துப்புன்னு தொட்டில கூட தான் எழுதியிருக்கான். துப்புறோம் பூரா தொட்டியை தேடி போய் துப்புறான்.
வாஸ்தவம் தான் அப்பா.
இது ஒரு தப்பா? நீங்க தான் எனக்கு அப்பா.
நல்ல வேளை இதாவது தெரிஞ்சு வச்சிருக்கிய, சந்தோஷம்.
அப்பா கூடவா எனக்கு தெரியாது?
உடனே வெளியே போற மாதிரி தெரியுது.
அப்படியே இருக்கட்டும் விடுங்கப்பா.
இது நீ சொல்றது சரிதான். வந்த உடனே நேரா உள்ள போய் அப்படி எடுத்து கட்டிக்கிட்டா சரியா இருக்கும்.
ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்கோ. நான் யார்? நான் அதிகமா பேச மாட்டேன். செயல் அதிகமா இருக்கும், பேச்சு கொஞ்சமா இருக்கும். என் திறமையும் நம்ம ஊர் பெருமையும் வெளிநாட்டுல கொடி கட்டி பறக்கிறதுக்கு காரணம் யார்?
நான்
ஊரில் இருக்கிற பாம்புடா. ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்கோ. இந்த பாம்பை நான் எப்படி கண்டுபிடிச்சேன் தெரியுமா?
எப்படி?
ஆப்பிரிக்கா கண்டத்துல பெரிய காட்டுல இத்த நான் கண்டுபிடிச்சேன்.
ஓஹோ,
இதனுடைய நீளம் என்ன தெரியுமா?
இருநூத்தி ஐம்பது அடி, முன்னூறு அடி.
அகலம். இந்த பாம்பு படம் எட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
அசிங்கமா இருக்கும்.
செவன்டி எம் எம் படம் பார்த்த மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட பாம்பை இந்த கூடக்குள்ள நான் நுழைச்சி வச்சிருக்கிறேன் பாருங்க.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
எல்லாரும் உத்து பாருங்க. சொல்ல மறந்துட்டேன், நான் அதிகமா பேச மாட்டேன். செயல் அதிகமா இருக்கும், பேச்சு கொஞ்சமா இருக்கும். என்னது போச்சு? டேய் பண்டிட்டுகள், பாம்பு எங்கடா?
சாரி பாஸ், இந்த கூடையில இருக்குது பாஸ் பாம்பு.
டபுள் மாதிரி மோச்சோ. இந்த கூடி அப்படியே வச்சுட்டு அந்த கூடி ஏடுறா.
சரி பாஸ்.
ஆ, எல்லாரும் ஒரு தடவை ஜோர கை தட்டுக்கோ. பாம்பை திறந்து காட்டுறேன், யாராவது பயந்தீங்க என்கிட்ட சொல்லுங்க, தாயத்தை வச்சிருக்கிறேன் குடுக்குறேன். கை தட்டுக்கோ.
ஹாய், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் தனியா வரக்கூடாதுன்னு. பொம்பளை தனியா வரமாட்டாளா, அவளை கையை பிடிச்சி இழுக்கலாமான்னு தெருவுல எல்லாரும் அலையிறானுங்க. நல்ல வேளை நான் சும்மா அலைஞ்சதுனால உன்னை காப்பாத்த முடிஞ்சது. இந்தா, நீ ஆசைப்பட்டு கேட்ட பொம்மை துப்பாக்கி நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பொதுவா பொம்பளைங்க தனியா நடமாட முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐட்டம் கையில இருந்தது நடனமே ஆடலாம். அப்பா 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 அப்பா,
என்ன அப்பனை ஏலம் போடுற?
எத்தனை தடவை தான்ப்பா கூப்பிடுறது?
அடிக்கடி கூப்பிட்டுக்கிட்டே இரு, இல்லைன்னா நான் தான் உங்க அப்பங்கிறத நீ மறந்துடுவ.
சரி சரி, ஒரு ஹண்ட்ரடோ இல்லைன்னா ஐம்பதோ எனக்கு கொடுங்க.
ஹண்ட்ரடோ ஐம்பதோ இது என்ன சாராய கடையா மில்லி கணக்கா கேக்குற?
ஏய், நான் சாராயம் எல்லாம் குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. இது எனக்கு ஒரு நூறு ரூபாய், ஜஸ்ட் பிப்டி ருபீஸ் கொடுங்க.
இல்ல
இல்லைன்னா என்ன அர்த்தம்?
இல்லன்னா இல்லன்னு தான் அர்த்தம்.
ஏன் இல்ல?
இல்ல அதனால நொல்ல. இதுக்கு ஒரு பெரிய விளக்கம் தேவையா? அறிவு கட்டவன கையில ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு கையேந்தி பொழைக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல? பொழைக்கணும்னா உழைக்கணும்டா.
அடாடாடாடாடா, ஏன் மச்சான் புள்ளைய எப்படி கரிச்சு கொட்டுறீங்க? நீ வா ராசா, இருக்கிறது ஒரு புள்ள, நான் தர்றேன்.
என்னத்த எடுக்கிற?
நீ ஐம்பது ரூபா தானே கேட்ட, இந்தா நூறு ரூபா.
ஆ
ஆஹா, அம்மான்னா அம்மா தான், அப்பான்னா அப்பா தான்.
ம் அடாடாடாடா, தத்துவத்தை உதுக்குறான் தருதல பையன்.
உனக்கு செலவுக்கு நான் தரமா, அப்பன்னா இப்படித்தான் இருக்கணும். இந்தா பத்து பைசா வச்சுக்க.
மகன்னா இப்படித்தான் இருக்கணும். அறிவட்டம் முண்டம்.
சரி சரிம்மா, அம்மா இல்லாத பொண்ணு நீ, உன்னை கவனிச்சுக்கிறதுக்கு எங்க அம்மா இருக்கா. வரட்டுமா? நான் நாலு வண்டி பார்த்தாகணும்.
கையில ஒரு can, tube வேற, கொசு மருந்து அடிக்கிற பையன் மாதிரி.
ஹா,
எடுடா தூண்ல Come on come on come on come on come on.
போடுறா வளைய.
என்ன
பெட்ரோல் பற்றாக்குறையில இதை விட்டா நமக்கு அடிக்கிறதுக்கு வேற வண்டி இல்ல. ஆனா வண்டிக்கார வாலிப பயல்களை நினைச்சா பயமா இருக்கு.
கவலையே படாத, இந்த பசங்களை கலைக்கிறதுல நான் ஸ்பெஷாலிட்டி.
ஏன் நீயும் கவலைப்படாத, இந்த மாதிரி வண்டியில கறக்கிறதுல நான் ஸ்பெஷாலிட்டி.
ஆனா ஆளுக்கு பிப்டி பிப்டி.
சுத்தம். இப்படியே உறிஞ்சா வண்டியில இருந்த நட்டு போல்ட்டெல்லாம் வாய்க்கு வந்துரும் போல இருக்க. யோ, அந்த அருக்குல லாரியில உறிஞ்சலாம்னு சொன்னா வேண்டாம், பக்கத்துல இருக்கிற பைக்கே மேலுன்னு சொன்னில்ல. இந்த லட்சணத்துல பிப்டி பிப்டியா? இரு. சாரிமா. என்ன உரிய சொல்லிட்டு அங்க உன்னிப்பா பாத்துக்கிட்டு இருக்கியா? என்னையே அடிச்ச? உனக்கு எனக்கு என்னையா சம்பந்தம்?
இவ்வளவு நேரம் எக்ஸிபிஷன் மாதிரி பாத்துட்டு இருந்தியே, அவளோட புருஷன் தான்.
உரிய வேண்டிய என்ன உருளை வச்சுட்டியா பாவி.
ஏய், நேத்து நாள் பூரா வேஸ்ட் ஆயிடுச்சு. இன்னைக்காவது யூஸ்ஃபுல்லா கழிக்கணும். காலம் பொன் போன்றது.
இல்ல, கண் போன்றது.
உன் கண்ணை வச்சு சொல்றியா? ம், கமான்.
வயசு பசங்களுக்கு வயசு போனவன் சொன்னா புரியாது. மொட்டை வெயில்ல வராதீங்கடா, எந்த மீனும் மாட்டாதுன்னு கேட்டீங்களா?
சுமாரியா, எல்லாம் நமக்கு தெரியும்.
ஆ, மொட்டை வெயில்னாலும் அட்டகாசமா ஜோடியோட மாட்டிக்கிச்சு. எடுறா தூண்டுல
போடுறா வலைய.
சினிமாவுக்கு போகலான்னாலும் கேட்க மாட்டேங்குது. சும்மா பீச்சு பீச்சுன்னு அப்படியே பீச்லேயே உட்காந்துருக்கிற மாதிரி. ஆனால் ஒரு சுகம் பீச்சில் உண்டு. அந்த காற்றுக்கும் அந்த மண்ணுக்கும் எப்படி இல்லை.
நான்சென்ஸ்.
ஒதுங்கின இடம், ஒரு பயலும் வரமாட்டான், நிம்மதியா இருக்கலாம். அப்பா.
அட பாவீங்களா, இங்கேயும் வந்துட்டீங்களா? பொறுக்கி பசங்களா.
நல்லா என்னடா வேணும் உங்களுக்கு? இப்ப என்ன பண்ண போறீங்க? அலையிறானுங்க படுபாவி பசங்க. இனிமே இந்த பீச் பக்கமே வரக்கூடாது.